நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழ்ந்திடும் உத்தமியே, திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தென்னை காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாலாட்டி, அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று.
உள்ள கோவில் உன் கோவில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே. அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று.